ஹாய் சொந்தங்களா, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களா, எனக்கு வெள்ளனையே நல்லபடியாக தூங்கி இருந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் நாள் வேறு. பிள்ளைகள்கிட்ட என்னமா ரெடி பண்ணி தரேன்னு கேட்டேன். ஏம்மா ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி தருவீங்களா, அப்படி இன்னைக்கு ரெடி பண்ணி தாங்கம்மான்னு கேட்டாங்க. அப்படி நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா கேரட் பீன்ஸ் சாதம் தாங்க அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி கேரட் பீன்ஸ் சாதம் ரெடி பண்ணுறோம் வீடியோவில் தொடர்ந்து பாருங்க சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, நம்ம உலைய அடுப்பில் வாத்து போட்டாச்சுங்க. உலை கொதிச்சு வர்றதுக்குள்ள வீட்டில் உள்ள அன்றாட வேலைகளை பார்த்துட்டு வந்துடுவோம் சொந்தங்களே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, பதினாயிரம் ஸ்தோத்திரமே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, பதினாயிரம் ஸ்தோத்திரமே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே, ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. சொந்தங்களே, நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு வந்தாச்சு. நம்மளுக்கு உலையுமே கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்ம அரிசியை போட்டாச்சுங்க. சோறு வெந்து வர்றதுக்குள்ள நம்ம பீன்ஸ் சாதத்துக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம்.
அப்பாக்கு பையன் நான் சீக்கிரம் காய வச்சேனே, பயப்பட மாட்டேன்.
தண்ணியே வந்துடும்,
நானே பயப்படுவேன். சின்னதுக்கு பெருசுக்கும் பயப்படுவேன், சின்னதுக்கு
தண்ணியே வந்துட்டுன்னா
ம்
பெருசுக்கு தான் நான் பயப்படுவேன், சின்னதுக்கு பயப்பட மாட்டேன். பெருசுக்கு
இது ரெண்டு உரல் இருக்குமா மச்சான்?
மூணு உரல் வரும்.
மூணு உரல்.
ரெண்டரை உரல் கணக்கு வரும்.
அதான் இறக்கி விடவா கீழே?
என்னத்தா வா இங்கே வரியா?
அப்ப அக்குதான் காலை இது கடிக்கும். வாட்டக்கலை வாட்டக்கலை தப
ம் ம்
வாங்க இருங்க, அப்பா அள்ளிக்கிறட்டு தவளை வருதா?
அப்பா அள்ளித்தரேன், மண் அள்ளித்தரேன், மண் அள்ளித்தரேன்.
தவளை வரணும். ஆமா தவளை வரும். தண்ணி தண்ணியை பொறு, மீன் வருது. மூணு உரல் கணக்குல தான் தோண்டி இருக்கோம் சொன்னாங்களே, அதுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு, மண்ணுமே இப்படி சல சலன்னு இருக்கு. நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு.
பார்த்தீங்களா சொந்தங்களே, நார்மலான டயம் ஒரு ரெண்டு ரெண்டரை உரல தான் இருக்கும். தோண்டணும், தண்ணி வந்துருச்சு. இது நம்ம வீட்டில் தோண்டின ரெண்டாவது பள்ளம். முத பள்ளத்தோட இது கொஞ்சம் கூட தோண்டியிருக்கோம்.
அது ஒரு ஆளுக்கு
எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்க. தண்ணி பெருகிக்கிட்டே தான் இருக்கும்.
அக்கா விடுங்க.
நார்மல் டயத்துல இவ்வளோ தண்ணி வருது. அப்போ மழை காலத்தில் பார்த்துக்கிறங்க சொந்தங்களே. ஒரு சில பேர்லாம் சொன்னாங்க, தண்ணியை வச்சுக்கிட்டு இவங்க சிம்பத்தி காட்டுறாங்க, தகரத்தை திறந்து விட்டா ஓடிரும்.
இதெல்லாம்
ஆ வந்து பார்த்தா தான் தெரியும் சொந்தங்களே ஒவ்வொரு இடம். இந்த இடம் வந்து அப்படிப்பட்ட இடம் தான். நார்மலான டயத்துல இவ்வளோ தண்ணி வருதுன்னா எவ்வளோ இருக்கும் பாருங்க. இதான் மே மட்டம், இதில் தண்ணி வந்துருச்சு. அப்போ மழை போ வாய் பேய பேய என்ன செய்யும், இது தண்ணி பெருகிட்டு வந்து மேலே நின்றும்.
யார் தவளைய?
இந்த தண்ணியை மோட்டர் அடித்தாலும் வெளியேற்ற முடியாது, தகரத்தை திறந்து விட்டாலும் வெளியேற்ற முடியாது. அவ்வளோதான் சொந்தங்களே. அதான் வத்துற வரையே தான். நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த மாதம் எட்டாம் மாதம் வரையும் நாங்கள் சிரமப்பட்டோம் தண்ணி பிரச்சனையில்.
அக்கு உள்ளக்கு போறியாக்கு?
இப்போ தண்ணி மண்ணுமா தான் நாங்கள் அள்ளிக்கிட்டு இருக்கோம்.
அக்கு உள்ளக்கையா போற?
அது நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து பார்த்தா தான் தெரியும் நம்ம சூழ்நிலை.
அப்ப அக்கு உள்ளக்கு வராளா?
இப்போ நார்மலாக நம்ம மண் அடிக்கணும்னு நினைங்களேன், லட்ச ரூபா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு மண் அடித்தா காணாது, அவ்வளோ மேடை ஆக்க முடியாது.
இந்த தப்பூச்சியை பாரு.
அதனால தான் எங்கள் குடும்பமே சேர்ந்து வெளியில் கிடக்கிற தோகை எல்லாத்தையுமே அள்ளி போட்டு இன்றைக்கி அந்த இடத்த பின்னாடி தான் அதிகமான தண்ணி கட்டுது. அதனால அந்த இடத்த நாங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருக்கு என்ன தெரியும் சொந்தங்களே, அவங்கவுங்க வழி அவங்களுக்கு தான் தெரியும். வெளில வெளியே இருந்து வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு ஒருத்தவங்களுடைய வழியை பற்றி எப்படி புரிஞ்சுக்கிற முடியும்?
ஏய்
புரிய முடியாது. அதே மாதிரி இவங்களுக்கு புரிய வச்சிடலாம்னு நினச்சா கூட முடியாது. இந்த வீடியோ பதிவுல கூட முறை இல்லாமல் கமாண்ட் பண்ணுறவங்க ஏராளம் பேர் இருக்காங்க. என்ன ஜெனி,
கத்துறா இவ வேற.
சரியான வெயிட்டு.
உங்க சட்டையே தண்ணி ஆயிடுச்சுதா.
நாங்களும் இது எல்லாத்தையுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மண்ணை வச்சு கம்ப்ளீட் பண்ணிடலான்னு தான் பார்க்கோம். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு தோகைகளை அடித்து காசு கொடுத்து தாங்க அடிக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு பள்ளம் தோண்டியாச்சு, அதுக்கப்புறம் மறு பள்ளம் தோண்டியாச்சு. இப்படி பள்ளம் தோண்டி பள்ளம் தோண்டி நம்ம குப்பையில் புதைச்சோம்னா நம்ம வீடு தான் நாஸ்தி ஆகும். இந்த தோகை போட்டிருக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம வீட்டுக்குள்ளே மண் அல்லன்னு சொன்னாங்களே. அதுக்கப்புறம் தோகை போட்டு காசு கொடுத்து தான் அடிக்கணும். முடியாது போல, என் உயிர் தான் போகுது. இவ்வளோ பெரிய வெயிட் அவங்களாலும் தூக்க முடியாது. தூக்கி தூக்கி என்ன செய்ய முடியும்?
நம்ம கேரட் பீன்ஸ் அதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. சோறுமே நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க, வடிச்சுக்கிறோம்.
இப்போ கேரட் சாதம் மீன் பண்ணுறாக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். உளுந்து சேர்த்துக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ரெண்டு வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். இது வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். சொன்னாங்களே வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கிட்டு நம்ம வெட்டி வச்ச கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்து வதக்கிறோம். ஆத்தோக்கு என்னதான் வேணும்? லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறோம். இந்த எண்ணெயிலே கேரட் பீன்ஸ் நல்லா வெந்து வரட்டும். சொன்னாங்களே எண்ணெயிலே பீன்ஸ் கேரட் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. எண்ணெயிலே மசாலா கொஞ்சம் நேரம் வேவட்டுங்க. அப்படியே மசாலா வடை போகிற வர கிண்டி விடும். சொன்னாங்களே மசாலா வடை போகிற அளவு கேரட் பீன்ஸோட நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ ஆற வச்சிருக்க சாப்பாட்டை போட்டு சேர்த்து விரவிக்கிறோங்க.
ம்.
சொன்னாங்களே நம்மளுக்கு கேரட் பீன்ஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க.
எனக்கு எனக்கு
சொன்னாங்க நம்ம வெள்ளனி சமையல் வேலையை முடிச்சாச்சு. குடும்பத்தோட சாப்பிட போறோம் சொன்னாங்களே. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம். அக்காவா அப்படின்னு சொல்லுவோம். சாப்பிடுமா? சவுண்டு வேகமா இருக்கு, எனக்கு என்னன்னு தெரியல. சாப்பிடுமா அக்கு?
சோறு போடுமா பசிக்குது.
சொல்லதானே.
அத்தாம்மா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. என்ன சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலை வேலை ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல். பிள்ளைங்க ஆசைப்பட்ட மாதிரி கேரட் பீன்ஸை போட்டு ஒரு அழகான ஒரு சாப்பாடு கிண்டி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான நகர மீன் சொந்தங்களே பொரிச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோம். என்னத்தா சாப்பிட ஆரம்பிச்சிட்டியே? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு. இந்த தண்ணி தண்ணி குடி, நல்லா இருக்கு, சாப்பிடு. எரிக்குதாக்கு? எரிச்சாதான் நல்லா இருக்கும்.
தோல்னா எனக்கு பிடிக்கும்.
வேண்டாமா?
என்னம்மா?
தோல் பிடிக்கும்.
ம் சாப்பிடுங்க.
சோறு சாப்பிடு. கேரட் எடுத்தேன்.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு சொந்தங்களே.
நீங்களாம் அப்படி ட்ரை பண்ணியிருக்கீங்களா சொன்னாங்களே? ட்ரை பண்ண கூட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. உங்கள் வீட்டில் எனக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
உடனே அம்மா சொல்லிடுவாங்க.
ம் லைட்டாக கூட தண்ணி இல்லை சொன்னாங்களே.
எங்கள் வீட்டுக்கு வாங்க, எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம்.
வருவாங்கத்தா வருவாங்கத்தா.
இன்னைக்கு தான் தியா பேசுகிறாங்க.
என்னத்தா
பத்தீங்களா?
உள்ள மண்டையை பிச்சு அழகா கொடுக்குது.
லாத்தா மீனில் உள்ள மண்டை பிச்சு அகான என்னை கொடுக்காங்க. மீன் முழு மீனாவே வாங்கிட்டாங்க, என்னை பிச்சு வைக்க விடலை.
எப்போ எனக்கு அது கொடுக்குது.
அதெல்லாம் அறிவான பிள்ளைய, இந்த அங்க பிள்ளைய.
அப்போ அக்காவுக்கும் அக்கா இந்த அக்காவுக்கும் நீ சாப்பிடு.
என்னம்மா
கேரட் பீன்ஸ்லாம் உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்து சொன்னாங்களே.
நீங்க சொல்லாமலே உங்களுக்கு தெரியும் கேரட் பீன்ஸ் சத்து.
சில பேர் சாப்பிட மாட்டாங்கல்ல, அப்படிப்பட்டவங்களுக்கு இப்படி ரெடி பண்ணி கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மசாலையோட இதுகளையும் மட்டும் ரெடி பண்ண அவ்வளோ ஒரு சாப்பாடு சூப்பராக இருக்குது.
எனக்கே காய் பிடிக்காது.
என்னம்மா
எனக்கே காய் பிடிக்காது.
பிடிக்காதா?
ஆமாம்,
காய்கறி திங்க மாட்டாளா? ம் காய்கறியெல்லாம் சாப்பிட்டா தான் தான் முடி முளையும்.
முட்டைக்கோசை பிடிக்காது.
ம் அப்போ உங்களுக்கு இனி இந்த சாப்பாடு தான் இனி பண்ணி கொடுக்கணும்.
அதான் சொல்கிறேன். அப்படிப்பட்டவங்களுக்கு இப்படி சோத்தோட மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க.
நாளைக்கு தயிர் வச்சு இந்த வட்ட உருளைக்கிழங்கு இருக்குமா, அது பண்ணிட்டாங்க.
ம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். நம்ம தானே தா, நீங்கள் என்ன கேளுங்க அப்பா செஞ்சு தரேன். என்னம்மா
இதெல்லாம் எப்படி அழகு.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சொந்தங்களே.
இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு நல்லா ஸ்பெஷலா இருக்கு.
இந்த சாப்பாட்டுக்கு இதமா நகர மீன். நகர மீனை பற்றி ஏராளமாக உங்கள்கிட்ட பகிர்ந்துருப்பேன். ரொம்பவே டேஸ்டான மீன். ஆனால் நம்ம வீட்டு பிள்ளைகளை பொறுத்தவரைய குழம்பு வச்சாதான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க மீன்கள். பொரிச்ச மீன்லாம் அந்த அளவுக்கு விரும்பி திங்க மாட்டாங்க. குழம்பு மீன் தான் விரும்பி திம்பாங்க.
நல்லதுதான்,
குழம்பு மீன் திங்கிறது நல்லதுதான்.
அதான் உடம்புக்கு ஆரோக்கியம். பொரிச்ச மீன் ஒரு டேஸ்ட்டுக்கு திங்கிறதா நம்மச்சான். நீங்களும் பிள்ளைகளுக்கு குழம்பு வச்சு கொடுங்க ரெகுலரா.
நகர மீன் குழம்பு வச்சு குழம்பு வச்சு நம்ம வீடியோ பண்ணியாச்சு அப்படின்னு சொல்றதுக்காக தான் சரி இந்த சாப்பாடை ரெடி பண்ணி பொரிச்சோம், மீனை பொரிச்சோம்.
பொரிச்சா நல்லா இருக்கும்.
இல்லைன்னா குழம்பு வச்சு தான் பிள்ளைகளுக்கு கொடுத்துருப்போம்.
அவங்க ஸ்கூலுக்கு போனாலுமே பெரும்பாலுமே குழம்பு வச்சு தான் நம்ம கொண்டு போகிறோம். சரி ஒரு நாள் தானே டேஸ்ட்டாக இன்னைக்கு பொரிச்சு கேரட் சாதம், கேரட் பீன்ஸ் சாதம் ரெடி பண்ணி சாப்பிடணும் சாப்பிட்றோம்.
இன்னைக்கு என்ன ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்றது எங்களுக்கு யோசனையே கிடையாது. ஆனால் காலங்காத்தாலே எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் நகர மீன் கொடுத்தாங்க. சரி இந்த நகர மீனை பொரிச்சு ஜெனி சொன்ன மாதிரி பிள்ளைய ஆசைப்பட்ட மாதிரி இதை ரெடி பண்ணி பொரிச்சு சாப்பிடுவோம். ஒரு பத்து மீன் எடுத்து வச்சிருக்கோம் நாளை குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு.
இருக்கிறத வச்சு ஓட்டுவோம். நம்ம தான்
பெரிய மீன் தான்.
மீன் இல்லாம தான் இறங்க மாட்டேங்க எங்களுக்கு.
எங்க அம்மாக்கு எங்க அப்பாக்குன்னு எல்லாமே போயிடு சமைச்சது. எனக்கு எங்களுக்கு மீன் இல்லாம போகாது.
பார்த்தீங்களா சொன்னாங்களே, இப்படி தான் நம்ம வீட்டில் வந்து டெய்லியும் பள்ளம் தோண்டி பின்னாடி தோகைகளை போட்டு மண் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நேற்று நம்ம நாகஜோதி அக்கா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க சொந்தங்களே.
என்ன அது எப்படி?
நம்ம லைவ்ல யாரையும் யாரையும் பேசுறதுலாம் கிடையாது. ஒரு ஆதங்கத்துல ஒரு சில வார்த்தைகள் சொல்றதுதான். ஆனா அப்படி சொல்லும் போதுதான் பாறாங்க. அதை பத்தி நம்ம பேசாத வரைய யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க.
இது ம் மீனா
என்னம்மா
சோறு திங்கள மீன் வேணுமா? ம்
அள்ளி சாப்பிடுங்க தங்கம். ஜெனி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
ம் சொந்தங்களே, ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலுக்கு கேரட் பீன்ஸ் சாதம் ரெடி பண்ணி மீன் பொரிச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையில அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரவணன் நன்றி. தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க.
டாட்டா சொல்லுங்கத்தா. இந்த வாரம் அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றி.
நன்றிங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய்.